1936 புத்தகமா போடுறாரு அந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு கட்டுரையை. இங்க periyar வந்து அதே கட்டுரையை இங்க வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி இங்க புத்தகமா திட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் வந்து அணை அப்படிங்கிறதோட அவர் நிறுத்திக்கல. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வாட்டர் அண்ட் கரண்ட் இது ரெண்டையும் வந்து அவரு ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்றாரு. யூரோப்ல எல்லாம் போய் அங்கெல்லாம் என்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்கு அப்படின்லாம் நிறைய ஆய்வு செய்யறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு டேம் அப்படிங்கிறதுல வந்து அதை மல்டி சோர்ஸா பயன்படுத்துறது. இவ்வளவு ஆய்வு முடிவுகளோட இப்ப இருக்க அறிவியல் வளர்ச்சியோட எல்லாரும் செஞ்ச ஆய்வை வந்து ambedkar எப்படி செஞ்சாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
சாதி இந்துக்களிடம், பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் periyar நம் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி போய் சேர்ந்ததோ அதை எப்படி சேர்க்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை விட அதிகமாக ambedkar நம் தலைவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. அந்த வகையில வந்து நடப்பு நிகழ்வுகள், நடப்புல வந்து ஒருத்தன் ராயல் என்ஃபீல்ட்ல போனா அவனை வந்து அடிக்கிறான், நம்ம அவனை விட அதிகமா மார்க் வாங்கிட்டா அவனை அடிக்கிறான். ஸோ பொருளாதார சிதைவு, தலித்துகள் மீதான பொருளாதார தாக்குதல், இந்த விஷயம் வந்து சாதி இந்துக்கள் தொடர்ச்சியா செய்யறாங்க. ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு அவங்களுக்கு. நம்மளோட வளர்றாங்களே, நம்மளோட அதிகமா படிக்கிறாங்க, நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. அதுல வந்து தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகரிச்சுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த புத்தகம் குறித்த ஒரு திறனாய்வு அல்லது நூல் அறிமுகம் அது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன். கழகத் தலைவரோட உரையில முதல் உரையில வந்து அம்பேத்கருடைய நூல்களை வந்து நிறைய அறிமுகப்படுத்தி இருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் சாதிகள் முதல் புத்தகமா அறிமுகப்படுத்துறாரு. பொதுவாக சாதி குறித்த புரிதல் வேணும் அல்லது இந்திய சமூகத்தை பத்தின புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தொடக்கக்கட்ட வாசிப்பாளர்களா என்கிட்ட யாராவது புத்தக பரிந்துரை கேட்டா நான் 2 புத்தகத்தை பரிந்துரை பண்ணுவேன். ஒண்ணு வந்து தவிர்க்கப்பட்டவர்கள், பாஷா சிங் எழுதினது, இந்தியாவில் மலமல்லவர்களை பற்றின கதை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், அது வந்து தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணது. ரெண்டாவது வந்து இந்தியாவில் சாதிகள், கிட்டத்தட்ட வந்து சாதியை பத்தின புரிதலுக்கான ஒரு ABCDன்னு சொல்லலாம் இந்தியாவின் சாதிகள் புத்தகத்தை. அவ்வளோ நுணுக்கமாக சாதியை குறித்து அவ்வளவு நுணுக்கமா இருக்கும் அந்த ஆய்வு. இத்தனைக்கும் ஒரு கட்டுரை, ஒரு 26 வயசு பையன் 1916 இந்த வேலையை பார்க்கிறார். இந்த விஷயமே வந்து நமக்கு எவ்வளவு மெச்சத்தக்கதா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் சாதிகள் புத்தகத்தை எடுத்துட்டோம்னா அதோட கோர் என்னன்னா அகமண முறை தான் வந்து சாதியை தக்க வைக்குது அப்படிங்கறதான் அதோட கோரா இருக்கு. யூரோப்ல இருக்க ஆய்வறிஞர்கள் அவங்களோட கருத்துக்கள்லாம் எடுத்துக்கிறாரு. சாதியை வந்து அவங்க எப்படி பார்த்தாங்க, அவங்களோட பார்வையில வந்து சாதியை பற்றின வரையறை என்ன, இது எல்லாத்தையும் சொல்றாரு. அவையெல்லாம் சரியானது இல்லை அப்படிங்கிறதுக்கான காரணங்களையும் சொல்லி பல்வேறு கூற்றுகளை நிராகரிக்கிறார். இறுதியாக தான் இந்த அகமண முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாரு. இந்த அகமண முறை கண்டென்ட்ல வந்து அவரு ரொம்ப துல்லியமா ஒரு விஷயத்தை விளக்குறாரு, ரொம்ப எக்ஸாம்பிளோட. ஒரு இனக்குழு இருக்கு, அந்த இனக்குழுல ஒரு 100 ஆண்கள் 100 பெண்கள் இருக்காங்க.
இதை வந்து அந்த இனக்குழுங்கிறத வந்து நம்ம ஒரு சாதி அப்படின்னு ஒரு செட்டப்பா எடுத்துக்கலாம். அந்த இனக்குழு வந்து சிதையாமல் இருக்கணும், சமநிலை குறையாமல் இருக்கணும் அப்படின்னா அதோட எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். ஆண்களோட எண்ணிக்கை, பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். அப்ப ஒருவேளை ஆண்கள் வந்து யாராவது 100 ஆண்கள் இருக்காங்க, அதுல ஒரு ஆண் இறந்து போயிட்டா என்ன பண்றது? ஒரு பெண் எக்ஸ்ட்ரா ஆயிடுவாங்க. அப்ப வந்து அவங்க அந்த இனக்குழுல இருந்து வெளியில போய் தன்னோட இணையை தேடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவே வந்து ஒரு பெண் இறந்து போயிட்டாங்கன்னா ஆணுக்கு வந்து அங்க அதிகாரமும் கூடுதலா இருக்கும்போது அவங்க அந்த இனக்குழுக்குள்ளேயே வந்து பிற பெண்களோட இணை சேர்றதுக்கான வாய்ப்போ அல்லது இனக்குழுவை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இங்கிருந்த வேதமும் சரி பார்ப்பனியமும் எந்த மாதிரியான ஒரு செட்டப் இங்க உருவாக்குச்சு அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றாரு. ஒரு ஆண் இறந்து போயிட்டான் அப்படின்னா அந்த பெண்ணை வந்து விதவை கோலமாக்குறது, மொட்டை அடிக்கிறது, அந்த பெண் வந்து திரும்பவும் வந்து ஒரு மணம் செய்வதற்கு தகுதி இல்லாத ஒரு பெண்ணாக மாற்றுறது. இதற்கு முன்னாடி ஒண்ணு சொல்றாரு, உடன்கட்டை ஏறுதல் அதற்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனா வந்து அது வந்து உயிர் சேதத்தை ஏற்படுத்துது, அது எல்லா காலங்களையும் பொருத்தம் இல்லாததா இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரியான ஒரு செட்டப் விதவை அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை அந்த இடத்துல பெண் இறந்து போயிட்டா என்ன பண்றது? பெண் இறந்து போயிட்டா அந்த ஆணுக்கு வந்து இன்னொரு பெண்ணை தேட முடியாது. அப்பதான் என்ன பண்றாங்கன்னா பருவத்திற்கு வராத சிறு பெண் குழந்தைகளை கல்யாணம் பண்றது, குழந்தை திருமணம் பாக்குறோம் இல்லையா, இதன் மூலமாக அந்த ஆணை வந்து ஒரு எக்ஸ்ட்ராவா இருக்கிற ஆணை சரி கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமான பார்வை. இது எந்த அளவுக்கு டீப்பா அனலைஸ் பண்ணியிருந்தா இந்த மாதிரியான ஒரு பார்வை இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதோட அடுத்த கட்டமா அவர் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்கு, இந்த செட்டப் கலையாம இருக்கணும்னா வந்து வெறும் ரூல் மட்டும் போதாது. அப்பதான் வந்து பார்ப்பனர்கள் வந்து செய்யற ரெண்டு விஷயங்களை ambedkar கோட் பண்ணி காட்டுறாரு. ஒண்ணு வந்து போல செய்தல், இன்னொன்னு கதவை அடைத்தல் அப்படின்னு. கதவை அடைத்தல் அப்படின்னா என்னன்னா, பார்ப்பனர்கள் இப்ப சொன்ன செட்டப்பை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தங்களுக்குள்ள அந்த இனக்குழுக்குள்ள வேற யாரும் வராமல் பாத்துக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்ப்பனர்களை பார்த்து பிற சாதி இந்துக்கள் என்ன பண்றாங்கன்னா போல செய்யறாங்க. அவங்கள மாதிரி தாங்களும் வந்து அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ இந்த விஷயத்த ambedkar இந்த புத்தகத்துல கோடிட்டு காட்டுறாரு. இந்த புத்தகத்துக்கு வந்து இதை தாண்டி இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏங்கல்ஸோட குடும்பம் தனிச்சொத்து அரசு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அதுல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு ஏங்கல்ஸ். ஒரு இனக்குழு சமூகம் இருக்கு, ஒரு தாய்வழி சமூகத்துல பெண்ணின் கையில் அதிகாரம் இருக்க வரைக்கும் எல்லாமே பொது சொத்தா இருக்கு. அதிகாரம் வந்து ஆணுக்கு மாறும்போது ஆண் வந்து என்ன பண்றான்னா அந்த பலதார மணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு தார மணமா மாத்துறான். ஏன்னா வந்து அவனோட சொத்துக்களை வந்து தன்னுடைய ரத்தத்திற்கு தன்னுடைய வாரிசுக்கு மட்டுமே கடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஆண் என்ன பண்றான்னா பலதார மணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அல்லது வந்து திருமணம் அப்படிங்கிற செட்டப்பே இல்லாத இடத்துல வந்து தன்னுடன் இணை சேர்ந்ததிலிருந்து குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் வந்து அந்த பெண்ணை வந்து வேறு யாரிடம் சேராமல் பாத்துக்கிற ஒரு விஷயத்த செய்யறான். பெண்ணுக்கு அதிகாரத்தை மறுத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அதிகாரத்தை மறுத்தலோட எக்ஸ்டென்ஷனா வந்து ambedkar வந்து இங்க அகமண முறை பற்றிய விளக்கமா எடுத்துக்கலாம். இன்னைக்கும் வந்து ஆணவ கொலைகள் நடக்கிறதுல நம்ம பாக்குறோம் இல்லையா, பெண்ணுக்கான அதிகாரத்தை மறுத்தல், பெண்ணுக்கான உரிமையை மறுத்தல் அப்படிங்கிற இடத்துல இருந்துதான் இந்த ஆணவ கொலைகள் நிகழுது. புனிதங்கள் எல்லாத்தையும் வந்து பெண் மீது கட்டமைக்கிறது அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். அறிவுஜீவிகள் எல்லாரும் ஒரே மாதிரியே சிந்திப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து நாம இதை புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக சாதியை அழித்தொழித்தல். நான் ambedkarோட ஒரு 3 புத்தகங்களை மட்டும்தான் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது இரண்டாவது புத்தகம், ambedkarோட சாதியை அழித்தொழித்தல், சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. 1936 ஜாத்மத் தோடக் மண்டல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து லாகூர்ல ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்றாங்க ambedkarஐ வச்சு, நீங்க வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. அவங்களும் ஒரு முற்போக்கான ஒரு அமைப்பா தான் இருக்காங்க. ஆனா சாதி இந்துக்களுக்கு வலிக்காம அவங்க மனம் புண்படாதவாறு சதுர் வர்ணத்தை டச் பண்ணாதவாறு வந்து நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி ambedkarுக்கு ஹிண்ட் கொடுக்குறாங்க. அவரு வந்து திருப்பி சொல்லிடுறாரு, நான் வந்து ஒரே ரெடி பண்ணோடனே உனக்கு அனுப்புனேன், நீ அப்பெல்லாம் எதுவும் சொல்லாம இப்ப கடைசி நேரத்துல சொல்ற, அதெல்லாம் மாத்த முடியாது, வேணும்னா நான் இதுல பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை நிராகரிச்சுட்டு அதை புத்தகமா போடுறாரு. 1936 புத்தகமா போடுறாரு அந்த சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு கட்டுரையை. இங்க periyar வந்து அதே கட்டுரையை இங்க வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி இங்க புத்தகமா போடுறாரு. இந்த சாதி ஒழிப்பு புத்தகத்துல பாத்தீங்கன்னா இந்த கட்டுரையில ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லுவாரு. அது நமக்கு ரொம்ப ரிலேட் ஆகும். பார்ப்பனர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு செட்டப்ல இந்த வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னா அவங்களை பின்பற்றுகிற சாதி இந்துக்கள் வந்து விருப்பப்பட்டு அந்த அடிமை நிலையை ஏத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பார். இன்னைக்கும் வந்து பார்ப்பனிய சடங்குகளை அதை அப்படியே பின்பற்றுகிற சாதி இந்துக்கள் பெரும்பான்மை மக்கள் அப்படித்தானே இருக்காங்க. தாங்கள் அடிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதையே மறந்துட்ட ஒரு நிலை இருக்கு இல்லையா? அந்த விஷயத்த வந்து periyar வந்து சாரி ambedkar வந்து ரொம்ப துல்லியமா சுட்டி காட்டுறாரு. மூன்றாவதாக நான் சொல்ல நினைக்கிற ஒரு புத்தகம், இந்த புத்தகங்கள் எல்லாம் நம்ம ambedkar நம் தலைவர் புத்தகத்துல தலைவர் நம்ம கழக தலைவர் அவர்கள் கோட் பண்ணி அந்த புத்தகங்களை பத்தி ஒரு ஷார்ட் நோட் மாதிரி கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு புத்தகத்தை பத்தியும் ambedkar எவ்வளவு மேன்மையானவர், எப்படி வந்து எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிறத ஒவ்வொரு புத்தகத்தை பத்தியும் ஒரு ஷார்ட் நோட்டா கொடுத்திருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு மார்க்சிய பார்வையில் சிந்திக்கப்பட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லணும். தலித் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அல்லது பட்டியல் சமூக மக்களுக்கு பல்வேறு ஆட்கள் பல்வேறு வரையறைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது ambedkarோட வரையறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப என்டையரா இது வந்து ambedkarோட தாட் ப்ராசஸ்ல இருந்து ரொம்ப விலகுன ஒரு புத்தகமாவே இது இருக்கும். என்டையரா வந்து ஒரு விலகின்னு சிந்திச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
சமூகமா நாடோடி சமூகத்திலிருந்து நிலையான சமூகமா உணவு தேடுற ஒரு சமூகமாக இருக்கு. அந்த இடத்துல வந்து நாடோடிகளாக ஏற்கனவே பேரலா நிறைய சமூகங்கள் சுத்திட்டு இருப்பாங்க, சண்டை போட்டுக்குவாங்க, அதுல இருந்து எஞ்சின 1-2 பேர் இருப்பாங்க. ஸோ இப்படி வந்து சமூகம் வந்து ஒரு சமநிலை அடையாத நேரத்துல இந்த மாதிரி சிதறடிக்கப்பட்ட மக்கள் 1-2 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நிலையாக வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள்கிட்ட போய் தொல்லை கொடுப்பாங்க. உணவுக்காக அவங்கள்ட்ட போய் சண்டை போடுறது, அவங்கள்ட்ட இருந்து உணவை பறிச்சுக்கிறது, இந்த மாதிரியான நிலையெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழல்ல ஒரு உடன்படிக்கை மாதிரி இந்த நிலையான குழுக்கள் வந்து இந்த ட்ரைபா சிதறடிக்கப்பட்ட மக்களா சுத்திக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட வந்து ஒரு உடன்படிக்கையா போறாங்க. என்னன்னா, நீ வந்து எங்களுக்கு பாதுகாப்பு தர ஆளாரு, எங்க எல்லைக்குள்ள நீ வர முடியாது, எங்க இனக்குழுக்குள்ள உன்னைய சேர்க்க முடியாது, நாங்க வந்து உனக்கு உணவு தரோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உடன்படிக்கையாக போறாங்க. இதன் அடிப்படையில தான் இந்த நிலையாக வாழக்கூடிய மக்களை வந்து நிலையாக வாழக்கூடிய மக்களும் சிதறடிக்கப்பட்ட மக்களும் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வரும்போது, இது வந்து இனக்குழு சமூகமா இருக்கு, தேசம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது இவங்க எல்லாரும் ஒரு தேசத்தின் குடிமகனா ஆகணும். உலக நாடுகள் எல்லாத்துலயும் இதுதான் ஆகுது. ஆனா இந்தியாவில் மட்டும் என்ன ஆகுதுன்னா, வர்ணாசிரம தர்மம் வந்து இந்த சிதறடிக்கப்பட்ட மக்களை, வெளியில் இருந்த மக்களை தலித்துகளாக மாத்துது அப்படிங்கிற ஒரு கருதுகோளை ambedkar முன்வைக்கிறார். இது உடனடியா நிகழ்ந்துருச்சா அப்படிங்கும்போதுதான் பௌத்தத்தை வந்து ambedkar இதோட கனெக்ட் பண்றாரு. இது வந்து ஒரு பயங்கரமான தாட் ப்ராசஸ். ஏன்னா மாட்டுக்கறி அப்படிங்கிறது வந்து அப்போது வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவா இருக்கு. குறிப்பாக புத்தரோட காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வன்முறை, பேரரசுகளோட சண்டை, இனிஷியலா அந்த நடந்த ஃபைட்லாம் ஓஞ்சு ஒரு வணிக சமூகமாக, விவசாயத்தின் மூலம் உற்பத்தியை பெருக்கிற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கு புத்தர் காலத்துல. அந்த நேரத்துல அவர்கள் யாருமே சண்டையை விரும்பாத ஒரு நிலைக்கு வந்து பொதுமக்கள் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் பார்ப்பனர்கள் வந்து கால்நடைகளை வெட்டி சாக்கிறாங்க. இன்னும் ஒரு யாகம் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு யாகம் பண்ணா அதுல ஒரு மாட்டோட இறைச்சி அனைத்தையும் 17 பார்ப்பனர்கள் பங்கிட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ இங்க கால்நடை இழப்பு அப்படிங்கிறது வெறும் கறி சம்பந்தப்பட்டது கிடையாது, விவசாயம் சம்பந்தப்பட்டதா இருக்கு. உழவு தொழிலுக்கு அப்ப ரொம்ப அத்தியாவசியமான கால்நடைகளை இவங்க சராமரியா வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேதம் அப்படிங்கிற பேர்ல. இது புத்தர்கிட்டயே வந்து பொதுமக்களால வந்து குறையாக சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் இந்த கால்நடைகளை வெட்டுதல், கால்நடைகளை சாவடிக்கிறது உணவுக்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புத்தர் வந்து மறுகிறாரு. நல்லா நம்ம பார்த்துக்கணும், புத்தர் வந்து எங்கேயுமே மாட்டு இறைச்சியை சாப்பிடாதன்னு சொல்ல. இன்னும் சொல்ல போனா புத்தர் வந்து அவரோட சிஷியர்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. நீங்க புத்தமும் தம்மம்ல பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு ஏழை வந்து உனக்கு வந்து மாட்டுக்கறி தான் என்கிட்ட இருக்கு, நீ சாப்பிடுன்னு சொன்னான்னா அவன் இறைச்சி எந்த இறைச்சி கொடுத்தாலும் அதை நீ சாப்பிடணும், வேணான்னு சொல்லக்கூடாது. நீ வந்து ஒரு கால்நடையை கொல்றதுதான் நான் பாவம்னு சொன்னேனே தவிர ஒரு ஏழை வந்து அவன்கிட்ட இருக்க எந்த உணவை கொடுத்தாலும் நீ சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் புத்தரோட நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது பார்ப்பனர்களுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம். இதை கவுண்டர் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு வேற வழியே தெரியாம இருக்கு. ஏன்னா பார்ப்பனர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த சமூகமும் திரும்பிடுது.
அப்ப ரெண்டு விஷயத்த பார்ப்பனர்கள் பண்றாங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாட்டு இறைச்சி சாப்பிட்றத கம்ப்ளீட்டா விடுறது. மாட்டு இறைச்சி சாப்பிடுபவர்களை சாப்பிட்றவங்களை வந்து தூய்மையற்றவர்களாக நிறுவுறது, தீட்டுப்பட்டவர்களாக நிறுவுறது. ஸோ இந்த மாதிரியான அவங்களோட வேதத்தின் துணை கொண்டு, அவங்களோட அதிகாரத்தின் துணை கொண்டு இந்த ரெண்டு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த மாட்டிறைச்சி சாப்பிடுறத ஃபர்ஸ்ட் பார்ப்பனர்கள் கைவிடுறாங்க. அவங்கள பார்த்து போல செய்தல் அப்படிங்கிறதுல சாதி இந்துக்களும் கைவிடுறாங்க. ஆனா வந்து தலித்துகள் அப்படின்னு இப்ப சொல்லப்படுறவங்க, அதாவது அப்போது சிதறடிக்கப்பட்ட மக்களாக இருந்தவர்கள், பௌத்தர்களாக இருந்தவர்கள் வந்து மாட்டிறைச்சி சாப்பிட்றதை கைவிடலை. இதை ஒரு காரணமாக வைத்து அவர்களை பார்ப்பனர்கள் தீண்டத்தகாதவர்களாக நிறுவினார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ambedkar முன்வைக்கிறார். இது வந்து ஒரு டிபேட்டபிள் தான். இது வந்து சரியா தவறா அல்லது வந்து இதற்கு மேல வந்து ஆய்வுகளை நிறுவனமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு 80 வருடங்களுக்கு முன்னாடி இவ்வளவு டீப்பா வந்து ஒரு அனாலிசிஸ் வந்து ஒருத்தரால பண்ண முடியும் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அடுத்ததாக அந்த சாதி இந்துக்களை பத்தியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இது இறுதி புத்தகம் ambedkar ஐ பத்தி நான் குறிப்பிடுறேன். சூத்திரர்கள் யார் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அது வந்து வரலாற்றுல வேதங்கள்ல இருந்து சில தரவுகளை எடுத்து வந்து சில விஷயங்களை அவர் நிறுவுறாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சத்திரியர்கள்ல இருந்த ஒரு வர்ணம் இறக்கப்பட்டவர்கள் சூத்திரர்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு ambedkar வராரு. இதை எப்படி சொல்றாருன்னா, வேதங்களை ஆய்வு செய்யறாரு. அதுல சுதாசன் ஒரு மன்னன் இருக்கான். அந்த மன்னன் வந்து சூத்திர மன்னனாக இருக்கிறான். அவன் வந்து பல சத்திரியர்களை ஜெயிக்கிறான். அதே போல வந்து வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் சண்டை வந்து வேதங்கள் முழுக்க வந்து வந்துகிட்டே இருக்கு. வசிஷ்டர் வந்து ஒரு பார்ப்பனர், விஸ்வாமித்திரர் ஒரு சத்திரியர். ஸோ பார்ப்பனர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் இடையிலான சண்டை அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக வேத காலத்தில் நடந்துகிட்டே இருந்திருக்கு. அதை வந்து எடுத்துக்காட்டோட உதாரணங்களோட ambedkar சொல்லிக்கிட்டே வராரு. ஒரு கட்டத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பூணூல் அணிகிறதையும் உபநயனம் செய்யறது, அதாவது வர்ணத்தை தீர்மானிக்கிறது. ஸோ இந்த இரண்டையும் பார்ப்பனர்கள் ஒரு கட்டத்துல சத்திரியர்கள்ல அவங்களுக்கு வேண்டாத சத்திரியர்களுக்கெல்லாம் அழிக்கிறதுக்கு மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்றாரு. யாரெல்லாம் அவங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து உபநயனம் செய்யறதை மறுக்கிறாங்க. லீகலா அவங்களோட வேதத்தின்படியே வந்து மறுக்கலாமான்னு கேட்டா அப்படி மறுக்க முடியாது. அவங்க தான் எல்லாத்தையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் மாத்திக்குவானுங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து தொடக்கத்துல வந்து அந்த வேதங்களின்படி மரபுப்படி இந்த உபநயனம் இந்த பிற விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த பார்ப்பனர்கள் வந்து ஒரு கட்டத்துல வந்து தங்களோட விருப்பு வெறுப்பு அடிப்படையில வந்து சத்திரியர்களுக்கு பூணூல் அளிக்கலாமா உபநயனம் செய்யலாமா அப்படிங்கிறத தாங்களே முடிவு செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக வராங்க. ஸோ இப்படி வந்து பார்ப்பனர்களால் எதிரிகளாக நினைக்கப்பட்ட அல்லது அவங்களால வந்து இவன் நமக்கு டேஞ்சர்ரா அப்படின்னு நினைச்சவங்களெல்லாம் வந்து கழட்டி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸையும் ambedkar வந்து முன்வைக்கிறாரு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட வேதங்களை எடுத்து பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே பொருந்தி போகும். வேதங்கள்ல இருக்கிற உதாரணங்கள், அதுல இருக்க விஷயங்கள்லாம் ambedkar ரொம்ப ரொம்ப நீட்டாவே அடுக்கி வந்து இது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அவர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த விஷயத்தை வந்து நம்ம இப்ப பொருத்தி பார்க்கலாம். பார்ப்பனர்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து பிரச்சனையா வருவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் ஏதாவது ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணி வந்து அவங்கள தனிமைப்படுத்துறது, அவங்கள டவுன் பண்றது அப்படிங்கிற வேலைகளை செய்வார்கள். நீங்க இஸ்லாமியர்களை இன்னைக்கும் வந்து RSSஓ பார்ப்பன பணியா கும்பலோ ஏன் வந்து இவ்வளவு மூர்க்கமா தாக்குது அப்படிங்கிறதுக்கு வெறும் மதம் மட்டும் காரணம் கிடையாது, பொருளாதாரம் ஒரு முக்கியமான காரணம். ஸோ நீங்க எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை இப்ப எப்படி சாதி இந்துக்கள் தலித்துகளோட பொருளாதாரத்தை தாக்குறது. நீங்க ஒரு இடத்துல போய் குடிச்ச போய் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குறான்னா அந்த வீட்டுல இருக்க டிவியை உடைப்பான், வீட்டை கொளுத்துவான், பைக் இருந்துச்சுன்னா பைக்கை போட்டு காலி பண்ணுவான். அப்ப பொருளாதார ரீதியாக இழப்பை ஏற்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் இன்னைக்கும் வந்து இந்த பார்ப்பன பணியா கும்பல் வந்து இஸ்லாமியர்களை பொருளாதார ரீதியாகவும் எதிரியா நினைக்குது. ஸோ இதை வந்து அப்படியே அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இவங்க இப்படிதான் இருக்காங்க. யாரெல்லாம் தங்களுக்கு எதிரியா இருக்காங்கன்னு அவன் நினைக்கிறானோ அவங்க எல்லாம் எந்திரிக்கவே விடக்கூடாது, அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர்களாக பார்ப்பனர்கள் இருக்காங்க. ambedkar நம் தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து இன்னொரு முக்கியமான காரணமும் இந்த புத்தகத்துல இருக்கு. என்னன்னா ambedkar வந்து வட மாநிலங்கள்ல இருந்த நாகர்களையும் தென் மாநிலத்தில் இருந்த திராவிடர்களையும் ஒண்ணுன்னு சொல்லுவாரு. யோசிச்சு பார்த்தா இது கிட்டத்தட்ட ஒரு 80-90 வருடங்களுக்கு முன்னாடி எந்த ஆய்வு முறையும் DNA மாதிரியான ஆய்வு முறையெல்லாம் கிடையாது. இப்ப ஏர்லி இண்டியன்ஸ் டோனி ஜோசப் எழுதியிருக்காரு. DNA வச்சு வந்து யார் யார் எப்போ வந்தாங்க, குறிப்பாக சொல்லணும்னா இப்ப ஹரப்பா நாகரிகம் யாரால் கட்டமைக்கப்பட்டது, அந்த மெகர்கர் நாகரிகத்திலேருந்து ஒரு பாதி பேர் வராங்க, சவுத்துல இருந்து ஒரு பாதி பேர் போய் தான் சேர்ந்து தான் வந்து அந்த சிந்துவெளி நாகரிகம் கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு DNA ஆய்வு முடிவுகளோட சொல்றாரு. நம்ம ஆய்வாளர் பாலகிருஷ்ணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் அந்த பண்பாட்டின் பயணம்னு ஒரு பெரிய புத்தகமே போட்டிருக்காரு. அதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஆய்வு அதெல்லாம். அது அந்த ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னா, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடக்கத்திலேயே தென்னிந்தியால இல்ல, வட இந்தியாவிலிருந்து வட இந்தியா முழுக்க பரவி இருந்தாங்க. காலப்போக்கில் அவங்க தென்னிந்தியால வந்து தஞ்சமடைகிறாங்க, சுருங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவார். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ தமிழக அரசு கண்டுபிடிச்ச இரும்பின் தொன்மை. கிட்டத்தட்ட ஒரு 3500 வருடங்கள் முன்பு வந்து இரும்பு நாகரிகம் தென் பகுதியில் தமிழகத்தில் இருந்ததற்கான ஆய்வு முடிவுகள் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இந்த எல்லா ஆய்வுகளையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 3500 வருடங்களுக்கு முன்பே இங்கேயே வந்து தமிழ் தென்பகுதியில் மக்கள் இருந்திருக்காங்க, இவங்க வட இந்தியா முழுவதும் பரவி இருந்திருக்காங்க. அதற்கு பின்னா ஹரப்பா நாகரிகம், ஆரியர் வருகையெல்லாம் நிகழுது. ஹரப்பா நாகரிகத்தை கட்டமைக்கிறாங்க. காலப்போக்கில் திரும்பி இங்க வந்து தஞ்சமடைகிறாங்க. ஸோ இப்படி கனெக்டிவா புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு ஆய்வு முடிவுகளோட இப்ப இருக்க அறிவியல் வளர்ச்சியோட எல்லாரும் செஞ்ச ஆய்வை வந்து ambedkar எப்படி செஞ்சாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா இப்ப இருக்க ரிசோர்சஸ் எதுவுமே கிடையாது. ambedkar வந்து ஆரியர்களை வந்து வந்தேரிகள்னு சொல்லல, ஆரியர்கள் நாட்டின் பூர்வக்குடிகள்னு, அவங்களும் இந்தியாவை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி சங்கிகள்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அது ambedkarோட பல கருத்துக்களை வந்து வெறும் வந்து அவரோட கருத்தா மட்டும் புரிஞ்சுக்க கூடாது. அந்த காலத்தில் ambedkarுடைய காலத்தில் இருந்த சோர்சஸ் என்ன, அவருக்கு கிடைச்ச சோர்சஸ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இன்னும் வந்து ambedkarோட அறிவுஜீவித்தனத்தை நம்ம சுட்டி காட்டணும் அப்படின்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் இந்த விஷயங்கள் போதும்னு நினைக்கிறேன். ambedkarோட இன்னொரு பகுதி இருக்கு. கழகத் தலைவர் அதுல நிறைய உதாரணம் கொடுத்திருக்காரு. ambedkar ஏன் வந்து எல்லாருக்குமான தலைவர், எல்லாரும் ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்களை எடுத்து கொடுத்திருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து தொழிலாளர்கள் நலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 8 மணி நேர வேலை. இன்னும் தொழிலாளர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிமம் வேஜஸ், குறைந்தபட்ச கூலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மினிமம் வேஜஸ் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் வந்து ambedkar தான் கொண்டு வராரு. சுரங்கத்துல வேலை செய்யற பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு வந்து சுரங்கத்தில் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை சட்டத்தை ambedkar தான் கொண்டு வராரு. அப்புறம் பெண்களுக்கு வந்து மகப்பேறு தடை சட்டம், மகப்பேறு விடுப்பு சட்டம். மகப்பேறு விடுப்பு சட்டம்னா என்ன? ஒரு கவர்மெண்ட்லயோ அல்லது ஒரு கவர்மெண்ட்ல வந்து ஒரு பெண் வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா மகப்பேறு விடுமுறை அப்ப கிடையாது. மகப்பேறு விடுமுறை கிடையாதுன்னா அவங்க வந்து வேலையை விட்டுறணும். திரும்ப வந்து வேலையை தேடுறதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க, 75-80 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதெல்லாம் பாசிபிளான்னு யோசிச்சு பாருங்க. அப்படி இருந்ததுல வந்து மகப்பேறு விடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெண்களுக்கு வழங்குறதை சட்டமாக்கியவர் வந்து புரட்சியாளர் ambedkar. அப்புறம் இன்னொன்னு போற்றத்தக்க ஒரு சட்டம்னா குழந்தை தொழிலாளர் தடை சட்டம். ஸோ இப்படி வந்து ambedkar வந்து நீங்க அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து செஞ்ச எந்த விஷயமும் பெரும்பாலான விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து பட்டியல் சமூக மக்களுக்கானது அல்லது பட்டியல் சமூக ஆண்களுக்கானது, பட்டியல் சமூக பெண்களுக்கானது அப்படிங்கிற எந்த பார்வையும் இருக்காது. அவர் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து செஞ்ச மெஜாரிட்டி ஒர்க் எல்லாமே அனைத்து மக்களுக்கானதா இருக்கும். பெண்களுக்கு தத்தெடுக்கிற உரிமை, சொத்துல சம உரிமை, விவாகரத்து உரிமை, இப்படி வந்து பல விஷயங்களை வந்து அவர் சட்டம் முன்வரைவுல கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை செய்யறாரு. ஆனா வந்து வழக்கம் போல சங்கி கூட்டம் வந்து அதை செயல்படாம விடுது. ஜீவனாம்சம் திட்டம் மட்டும்தான் அதுல அவரால் கொண்டு வர முடிஞ்ச ஒரு விஷயம். ambedkarுக்கு வந்து இன்னொரு ஒரு ஃபேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி சயின்ஸ், அறிவியல் சார்ந்து அவருக்கு வந்து ஒரு ஃபேஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இப்ப இருக்க புள்ளியியல் துறை வந்து அம்பேத்கரால கொண்டு வரப்பட்டது. இதெல்லாம் விட இரிகேஷன் அண்ட் எலக்ட்ரிக்கல்ல வந்து அம்பேத்கரோட ஒர்க் வந்து பயங்கர ஒர்க்கு. நம்ம வாட்டர், அவர் ரொம்ப எளிமையா சொல்லணும்னா தண்ணீரும் மின்சாரமும் வந்து ஜனநாயகப்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுல வந்து அம்பேத்கருக்கு ஒரு தீர்க்கமான பார்வை இருந்துச்சு. தண்ணீரும் கூட மின்சாரம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. அதே போல வந்து பெரிய பெரிய டேம் ரிலேட்டடான ஸ்கீம்ஸ், நீங்க தாமோதர் அணை திட்டம் எடுத்துக்கலாம், ஹிராகோட் அணை திட்டம் எடுத்துக்கலாம். இதோட விஷன் வந்து அம்பேத்கர்கிட்ட இருந்து வந்ததுதான். ஸோ அம்பேத்கருக்கு பின்னால் தான் வந்தது. சில விஷயங்கள் ambedkar இறந்ததுக்கு பின் கூட வந்திருக்கு. ஆனா இதோட விஷன் வந்து அம்பேத்கரோட தான். இதுல ஒரு எப்படி சொல்றது, அதுல வந்து அவரு பன்முகத்தன்மையை பார்த்தாரு. இந்த அணை திட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் வந்து அணை அப்படிங்கிறதோட அவர் நிறுத்திக்கல. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வாட்டர் அண்டு கரண்ட் இது ரெண்டையும் வந்து அவரு ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்றாரு. யூரோப்ல எல்லாம் போய் அங்கெல்லாம் என்ன மாதிரியான பிளான்ஸ் இருக்கு அப்படின்லாம் நிறைய ஆய்வு செய்யறாரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு டேம் அப்படிங்கிறதுல வந்து அதை மல்டி சோர்ஸா பயன்படுத்துறது, வெள்ளத்தை தடுக்கிறது மட்டும் இல்லாமல் குடிநீர், அதுல மின்சாரம் எடுக்கிறது, இப்படியான மல்டி சோர்ஸா அதை வந்து பயன்படுத்துறத வந்து இது எல்லாமே வந்து அம்பேத்கரோட ஒரு விஷயம்தான். அப்புறம் தொழிலாளிகளுக்கு இஎஸ்ஐ, ஹெல்த் இன்சூரன்ஸ், இந்த மாதிரியான தொழிலாளிகளுக்கான காப்பான விஷயங்கள்லாம் அம்பேத்கரால கொண்டு வரப்பட்ட விஷயங்கள் தான். இன்னும் ஒரு விஷயம் வந்து சங்கிகளால் வந்து ரொம்ப தீவிரமா பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும். என்னன்னா ambedkar வந்து ஏக இந்தியாவை தான் ஆதரித்தார், இந்தியா பிளவுபடுதலை ஆதரிக்கல அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன கான்டாக்ட்ஸ் வேற, ஆனா சங்கிகள் பயன்படுத்துற கான்டாக்ட்ஸ் வேற. இன்னும் ஒரு சில இடங்கள்ல ambedkar வந்து ரொம்ப துல்லியமா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து வட மாநிலங்கள்ல இருந்து அதிக ரெப்ரசன்டேஷன் போகுது, அதிகமான உரிமைகளை அவங்க அனுபவிக்கிறாங்க. இதன் காரணமாக வந்து தென் மாநிலங்கள் வந்து தங்கள் தனித்து விடப்பட்ட மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கிறதுனாலதான் தென் மாநிலங்கள்ல போராட்டங்கள் நடக்குது. இதை தடுக்கணும்னா என்ன பண்ணலாம்னா இந்தியாவை இரு நாடுகளா மாத்தலாம்னு சொல்றாரு. வட இந்தியா தென்னிந்தியான்னு மாத்திரம் இந்த இரு நாடுகளையும் ஒரு கூட்டமைப்பு வந்து உருவாக்கலாம், சரியான சம எண்ணிக்கையில் வந்து உறுப்பினர்களை வச்சு கூட்டமைப்பு உருவாக்கலாம்னு சொல்றாரு. இதற்கு மேலா இன்னொன்னு சொல்றாரு, இரு தலைநகரங்களை உருவாக்கணும், அந்த இரண்டு தலைநகரங்கள்ல ஒரு தலைநகரம் தென் மாநிலத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ambedkar வந்து அந்த காலகட்டத்துல எதன் அடிப்படையில் ஒரு விஷயத்தை சிந்திச்சாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்ததாக பெரும்பான்மை பிற்படுத்தப்பட்டவர்கள் குறித்து அம்பேத்கருக்கு ஒரு கரிசனமான பார்வை இருந்துச்சு. பெரியாருக்கு ஒரு கோபம் இருந்தது. நம்ம பெரியாரோட எழுத்துக்கள் எல்லாம் பார்த்திருப்போம். periyar வந்து அவங்க மக்களை, அம்பேத்கருக்கு அவங்க மக்களுக்கு கிடைச்சோம்னா வந்து அவர் நம்மளை விட்டுட்டாரு அப்படின்லாம் periyar வந்து கடுமையா சாடி இருப்பாரு பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு விஷயத்துல. அதற்கு முன்பு பிற்படுத்தப்பட்டோருக்குன்னு ஒரு லிஸ்ட் இருந்துச்சா, அட்டவணை இருந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது.
தமிழ்நாட்டில் இருந்துச்சு, மகாராஷ்டிரால இருந்துச்சு. அதை தவிர்த்து கல்வி சமூகமாக பின்தங்கியவர்கள் இவர்கள் அப்படின்னு வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு லிஸ்டே இல்லை. ஸோ அப்ப ambedkar என்ன பண்றாங்கன்னா ஆர்டிகல் 340 பிரிவுல ஒரு ஆணையம் ஒண்ணு போடணும்னு சொல்றாரு. பின்தங்கியவர்கள் யார் யாரு, யார் யாரெல்லாம் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து ஒரு ஆணையம் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆகுது. ambedkar சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும் போது இந்த விஷயத்தையும் அவரு தான் ராஜினாமா செய்யறதுக்கான ஒரு காரணமாக வந்து குறிப்பிட்டு காட்டுறாரு. ஒரு ஆணையம் அமைச்சிருக்கணும், 1.5 வருஷமா வந்து அமைக்கல அப்படின்னு சொல்லி. அதற்கப்புறம் தான் காக்கா கலேக்கர் கமிஷன்லாம் வருது. பொதுவாக நான் இறுதியாக ஒரு விஷயத்த சொல்லி இதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ambedkar நம் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில அறிவுஜீவிகள் சொல்லுவாங்க, periyar தான் ambedkar ஐ வந்து தலைவர்னு சொன்னாரு, ambedkar வந்து பெரியாரை சட்டவே பண்ணல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா எப்படி வந்து ambedkar குறித்து periyar எழுதிக்கிட்டே இருந்தாரோ அதே போலவே வந்து ambedkarஉம் பெரியாருடைய எழுத்துக்களை பெரியாருடைய செயல்பாடுகளை பார்த்து கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஸோ அவர் தன்னுடைய பத்திரிகைகள்ல எழுதுறார், தொடர்ச்சி எழுதுறார், வைக்கம் போராட்டம் பத்தி எழுதுறாரு. சுயராஜ்யம் குறித்த பெரியாரின் கருத்தை வந்து ராமசாமி நாயக்கர்னு ஒருத்தர் தென்னிந்தியால இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை எடுத்து போடுறாரு. என்ன சுயராஜ்யம் பத்தின கருத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரிட்டிஷ் இந்தியா கிட்ட இருந்து சுயராஜ்யம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த வகையில் பயன்படும், இது சாதி இந்துக்களுக்கான ஒரு நாடா தானே இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை ambedkar முன்வைக்கிறார், periyar முன்வைக்கிறாரு. ambedkarஉக்கும் அதே பார்வை இருந்துச்சு. அவர் வந்து எடுத்து போடுறாரு. இது மாதிரி பெரிய ராமசாமி நாயக்கர் 28ல நினைக்கிறேன், 1928ல இது மாதிரி எடுத்து போடுறாரு. அப்ப வந்து periyar மட்டும்தான் ambedkarஐ வந்து கொண்டாடினாரு அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் கிடையாது. அப்புறம் சோறு போட்டு அடி வாங்கின கதை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நீதி கட்சியிலிருந்து இந்த பட்டங்களை துறக்கணும் அப்படிங்கும்போது நீதி கட்சியில் இருந்தவர்கள் சவுந்தரபாண்டியனார் உட்பட எல்லாரும் போயிட்டு ambedkar இங்க வந்திருந்தப்ப அவரை போய் சந்திக்கிறாங்க. அப்போ வந்து நீங்க பேருக்கு தான் பார்ப்பன எதிர்ப்புலாம் பேசுறீங்க, பேருக்கு முன்னாடி ஜாதி பட்டம் போட்டுக்கிறீங்க, பாப்பா மாதிரி நாமும் போட்டுக்கிறீங்க, உங்க ambedkar periyar வந்து அவர் சொன்ன கருத்து வந்து கான்டாக்ட்ஸ் வந்து கரெக்டான கான்டாக்ட்ஸ், ஒழுங்கா அவர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி திட்டு விட்டு அனுப்புறாரு. periyar அதையே தான் எடுத்து போட்டு சோறு போட்டு அடி வாங்கிய கதை அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுறாரு. ஸோ அப்ப அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. அறிவுஜீவிகளுக்குள்ள பல விஷயங்கள்ல ஒத்த கருத்து இருந்துச்சு. இந்தியா குறித்து, இங்கிருந்த சாதி அமைப்பு குறித்து, வர்ணாசிரம தர்ம எதிர்ப்பு குறித்து, பௌத்தம் குறித்து கொஞ்சம் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் பௌத்தத்தின் மீது ஒரு பெரியாருக்கு வந்து ஒரு வெறுப்பெல்லாம் கிடையாது. ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள்ல வந்து ஒரே பாதையில் பயணித்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இப்போ சொன்ன தகவல்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த புத்தகத்துல இருக்கிறதுல வந்து ஒரு 50% தகவல்களை தான் சொல்லியிருப்பேன். ஆனா இந்த புத்தகத்தோட எண்ணிக்கை, பக்க எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 40, 38 பக்கம், 38 பக்கத்துல வந்து கழகத் தலைவரோட உரை வந்து அவ்வளோ டேட்டாவை கொடுக்குது. ஸோ நிச்சயமாக இதை ஒரு 1 hour உட்காந்தீங்கன்னா வாசிச்சிடலாம். கண்டிப்பா வந்து இந்த புத்தகத்தை வாசிங்க, நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ. இதோட என்னுடைய நூல் அறிமுகத்தை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.